சமூக பாதுகாப்பு ஓய்வூதியத்தை பெறுபவர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டில் இருபத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தேழு என்பதிலிருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை முப்பத்தஞ்சு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி இரநூறு என்று அதிகரிச்சிருக்கு. அதே போல் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினான்கில் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீத குடும்பங்கள் எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ் பங்கு கொண்டிருக்கிறது. எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ் ஸ்கீமில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினான்கு ஏப்ரல் வரைக்கும் சிஎம் சிஹெச்ஐ ஒய்ஐஎஸ் மூலமாக ஆறு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு நபர்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இந்த சமூக பாதுகாப்பு வச்சு கொள்கை வரையறை உருவாக்க கவனிக்கப்பட வேண்டிய அவசிய அம்சங்கள் என்னன்னு பார்த்தா ஏடபிள்யூசி, அதாவது அங்கன்வாடி சென்டர் மற்றும் பிடிஎம்ஜிஆர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்திலிருந்து குறிப்பிட்ட விகிதம் பயனாளிகள் விலகி இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் சத்துணவு நிபுணர்கள், சமூகங்கள் ஆகியோர் ஒன்றிணைந்து இத்திட்டத்தை செம்மையாக்க வழிவகை கண்டறியப்பட வேண்டும். ஊட்டச்சத்து பற்றிய விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மற்றும் ஊட்டச்சத்து கூறுகள் குறித்து மக்கள் அறிய செய்ய வேண்டும். நலவாரிய திட்டங்களில் மேலும் அதிகமானோர் சேருவதை உறுதி செய்யப்பட வேண்டும். பிற மாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்களையும் முறைசாரா தொழிலாளர் நலவாரிய திட்டங்களில் சேர்க்க வேண்டும். அதுபோல் சமூக பாதுகாப்பு ஓய்வூதிய திட்டங்களில் வயது முதிர்வு, அதனுடன் உடல் திறன் குறைபாடு என்று ஒன்றுக்கு மேற்பட்ட குறைபாடுகள் உள்ளவர்களுக்கு அதற்கேற்றாற் போல கூடுதல் பயன் அளிப்பதை உறுதி செய்ய வேண்டும். மனநலம் குன்றியவர்களையும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க வேண்டும். குறிப்பு இங்கே, அதாவது இப்போ நம்ம மேல் மேலே பார்த்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே, அந்த டேட்டாஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு புள்ளி விவரம், அப்புறம் வந்து நேஷ்னல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே அதோட புள்ளி விவரம், அப்புறம் N S S O national sample survey organisation, இதுபோல் எல்லா துறைகள்லேருந்தும் பெறப்பட்டிருக்கு. மிக சமீபத்திய புள்ளி விவரங்கள் மட்டும்தான் பயன்படுத்திருக்கு. ஓகேவா? ஏன்னா உதாரணமாக பார்த்தீங்கன்னா என்எஃப் என்எஃப்ஹெச்எஸ் அதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கு பிறகு புள்ளி விவரங்கள் வந்து எதுவும் இல்லை. ஓகேவா? இந்த கிளாஸை பாருங்கள், நல்லா அதை கவனிங்க, அது வந்து நோட்ஸ் எடுத்துங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு T N P S C group one group two அதுக்கு வந்து unit nine க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். இதை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. All the best. எக்ஸாம்ஸ்க்கு நல்லா எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லா கான்ஃபிடெண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேவா? கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. நன்றி, வணக்கம்.